ஓம் லோமுத்திர சமேத அகத்தீசாய நம, மீனாட்சி சமேத சொக்கநாதாய நம. நம்ம மனிதர்கள் ஏன் இறை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறு விளக்கம், கடுகளவு. என்ன அப்படின்னா, நம்மளோட 5 விரல் எடுத்துக்கோங்க. நம்மளோட 5 விரல், இதில் நம்ம சிவபூஜை பண்ணுறவங்களுக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். சாமி உடையவர் சிவபூஜை பண்ணுறவங்க நம்ம உள்ளங்கை அடக்கம் அளவு தான் வச்சுருப்பாங்க. அப்படின்னா இதுதான் இறைவன். ஸோ இது இப்படி தான் இருக்கணும். உடையவரை நம்ம உள்ளே வச்சா நம்ம உள்ளங்கையில் மூடிடணும், அந்த அளவுக்கு இருக்கணும். சிவலிங்கம்ங்கிறது ஸ்படிகம் தான் மோஸ்ட்லி எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போது மனிதன் என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பார்ப்போம். இது இறைவன், இது ஆன்மா, அதாவது நம்ம ஆணவம், ஹெட்வெயிட், கண்மம், மாயை. ஸோ இறைவன், மனிதன், ஆன்மா, ஆணவம், கண்மம், மாயை, இந்த 5 விரல். இப்போ இந்த 5 விரலில் இறைவன் தனித்து நிற்கிறார். இறைவன் சிவபெருமான் தனித்து நிற்கிறார். இந்த ஆன்மாவானது இறைவன் பக்கம் இருக்கா, இல்லை இந்த ஆணவம், கண்மா, மாயை பக்கத்தில் இருக்கா? நம்ம எப்படி வாழ்கிறோங்கிறத பாருங்க நல்லா. நம்ம யார் கூட சேர்றோமோ அதோட வெளிப்பாடு தான் நம்மளோட நடவடிக்கையில் இருக்கும், நமக்கு கர்மாவாக மாறும். அப்போது இந்த ஆன்மாங்கிறது இறைவனை நாட வேண்டும். அப்போது இந்த விரலை அசைக்காமல் இந்த ஆன்மாவானது இறைவனை தேட முடியுமா பாருங்கள். இந்த விரலை அசைக்காமல் இதை டச் பண்ணணும், முடியுதான்னு பாருங்க. கஷ்டம், ரொம்ப கஷ்டம், வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். அப்போது இந்த இறைவனானவர் இப்போ குனிஞ்சு வரும் பொழுது இந்த விரல் ஈஸியாக தொடுது. அப்போது இந்த ஆன்மா இறைவனை நாடும் பொழுது இந்த மூணும் தனித்து நிற்கிறது. புரியுதா? அப்போது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிங்கிறதுக்கான அர்த்தம் இதுதான். இறைவன் அருள் இல்லாமல் நம் அவரை வணங்க முடியாது. நீங்கள் எந்த தெய்வத்தைனாலும் கும்பிடுங்க, சிவபெருமானை கும்பிடணும்னா அவர் தான் சூஸ் பண்ணுவார். என்னை மட்டும் கும்பிட்டாதான் நான் உனக்கு அருள் பாலிப்பேன் அப்படிங்கிறது சிவம் கிடையாது. நீ எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அதன் மூலமாக உள்ளிருந்து உணர்த்துவதும் நான் தான் அப்படிங்கிறது தான் சிவபெருமான். அப்போ இறைவன் இறங்கி வந்தால் மட்டுமே நாம் அவரை வணங்க முடியும். அப்போ இறைவன் எவ்வளோ பெரிய கருணை உள்ளம் கொண்டவர். அப்போ அதை ஏன் நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம்?
ஆணவம், கன்மம், மாயை இந்த 3 விஷயம் நம்ம மனிதர்களோட எப்போதுமே இருக்கும். அப்போ அதுலேருந்து நம்ம வெளிவரணும். அப்போ இறைவனை நாடி சென்றால் மட்டுமே தவிர நம்ம வந்து நல்லா வாழ்கிறோமா இல்லையா நம்ம தான் முடிவு பண்ணணும். நல்லா வாழ்கிறதா இருந்தால் இறை வழி பக்கம் சேரணும். இல்லை நான் ஆசையிலேயே இருந்து நல்ல ஜாலியாக வாழ்ந்து அனுபவித்து பிறந்து பிறந்து அழிய போகிறேன்னா இந்த ஆணவம், கன்மம், மாயை பக்கம் நம்ம சேரணும். ஸோ இதை முடிவு பண்ண போகிறது நம்ம தான். நன்றி.